ஒன்றான பரம்பொருள் இறைவன், மூன்றாக ஆகி உருவானது தான் இந்த பிரபஞ்சம் அதாவது படைப்பு. இந்த மூன்றும் மீண்டும் ஒன்றாக ஆவது தான் இறைவனின் மாய விளையாட்டு நாடகம். இதனால் தான் உயிரினங்கள் உருவாக்கப்பட்டு போராட வைக்கப்படுகின்றன. எதற்காக போராட வைக்கப்படுகின்றன? எதற்காக எனில், எங்கிருந்து எல்லாம் வந்தனவோ அங்கேயே திரும்ப செல்வதற்கு தான் இந்த போராட்டம். இதுதான் இறைவனின் மாய விளையாட்டு நாடகம். இவை எவ்வாறு நிகழ்கிறது? இது செய்ய வைக்கப்படுவது மூன்று செயல்முறைகளால்தான். ஒன்று எழுச்சி, இரண்டு சுருட்சி, மூன்று பரிணாம வளர்ச்சி. இந்த பிரபஞ்சத்தை வழிநடத்தும் மூன்று விதிகளில் ஒன்றான சார்பு விதிதான் இந்த மூன்று செயல்முறைகள் மூலம் போராட்டத்திற்கான வலியுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்த வலியுறுத்தல் தான் மூன்று வகைகளில் உயிரினங்களை போராட செய்கிறது. ஒன்று உயிர் வாழ்க்கைக்குரியன பெறுதல் போராட்டம், இரண்டு அறிவு பெறுதல் போராட்டம், மூன்று இன்பம் பெறுதல் போராட்டம். உதாரணம். ஒருவர் வயிற்றுப் பசியை போக்க உணவை பெற போராடினால் அது உயிர் வாழ்க்கை குரியன பெறுதல் போராட்டம். ஒருவர் பசிக்காக அல்லாமல் உணவின் சுவையின் அனுபவம் பெற உணவுக்காக போராடினால் அது அறிவு பெறுதல் போராட்டம். ஒருவர் பசித்தலுக்கும் அல்லாமல் ருசித்தலுக்கும் அல்லாமல் உணவை சுவைத்து ரசித்து இன்பத்திற்காக உணவைப் பெறப் போராடினால் அது இன்பம் பெறுதல் போராட்டம். மொத்தத்தில் போராட்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. இறுதியில் ஒன்றான பரம்பொருள், இறைவனிடம் ஐக்கியம்.